போந்தவாக்கம்-கன்னிகைப்பேர் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காலை உணவு திட்டத்தை இன்று காலை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் போந்தவாக்கம் ஊராட்சியில் உள்ள கலைமகள் நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு இப்பள்ளியின் தாளாளர் டி.எம். ராகவன் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமையாசிரியர் ஜானகிராமன் அனைவரையும் வரவேற்றார். சோழவரம் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜாத்தி செல்வசேகரன், சோழவரம் ஒன்றிய திமுக செயலாளர் செல்வசேகரன், வட்டார கல்வி அலுவலர் பால் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் குத்துவிளக்கு ஏற்றி காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தார். இதன் பின்னர் மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் அசோகன், துணைத் தலைவர் உதயகுமார், வார்டு உறுப்பினர்கள், திமுக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எருக்குவாய் டி. ஜெகன் மற்றும் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னிகைப்பேர் சிஎஸ்ஐ பள்ளியில் காலை உணவு திட்டத்தை வட்டார கல்வி அலுவலர் கல்பனா துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் சிஎஸ்ஐ பள்ளியில் காலை உணவு திட்டம் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமையாசிரியர் எஸ். வெற்றிச்செல்வன் தலைமை தாங்கினார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் எம். மோகன்குமார் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக எல்லாபுரம் வட்டார கல்வி அலுவலர் எஸ். கல்பனா கலந்து கொண்டு காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தார். இதன் பின்னர் மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார். இதில் அவார்ட் தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகி டி. கல்யாணி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கி பேசினார். இதில் நுண்ணிதி வட்டார ஒருங்கிணைப்பாளர் டி. உஷாராணி, தன்னார்வலர் ராம்தாஸ், பள்ளி நிர்வாகி வி. தேவன்பு, உதவி ஆசிரியர் எம். பாக்கியபாரதி பிரசன்னா, வார்டு உறுப்பினர் வினோத், தன்னார்வலர் ஏ. ரமா பிரபாவதி, உணவு தயாரிப்பாளர்கள் ஜே. திவ்யா, கே. ஆர்த்தி மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் மாணவர்களின் கண்ணை கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன.
முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியில் வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சீரிய திட்டமான அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துகின்ற இன்றைய தினத்தில் மாணவர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த இனிய நிகழ்ச்சிக்கு என்னோடு பங்கேற்று சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற சோழபுரம் ஊராட்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர் திருமதி ராஜாத்தி செல்வசேகரன் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் செல்வசேகரன் அவர்களே, மற்றுமுள்ள திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் அவர்களே, பள்ளி ஆசிரியர் பெருமக்களே, பள்ளி தாளாளர் அவர்களே, அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த வேளையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களோடு சிறப்பாக கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான திட்டம் தமிழகத்திலே முதல் முதலில் துவங்கப்பட்டு இன்று இந்தியா முழுமைக்கும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை பின்பற்றக்கூடிய அளவில் மிகப்பெரிய திட்டமாக தொடங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் உங்களுடைய சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பாகவும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எவ்வாறு மதிய உணவை கொண்டு வந்து அதை சிறப்பாக அனைத்து அரசுகளும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறதோ, அதற்கு ஒரு படி மேலாக அறிவு வளர்ச்சிக்கும் காலையில் எந்த பிள்ளைகளும் பசியோடு பள்ளிக்கு வரக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை மேலும் சிறப்படைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.